வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத கிரக அமைப்புகளின்படி கும்பராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகள், ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தவிர கும்பராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று வர்றாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ராசியில் ராகுவனுடைய சஞ்சாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த அந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலக ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுது. குறிப்பாக குடும்ப ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள், மனக்குறைகள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதத்துலேருந்து சிறு சிறிதாக விலக ஆரம்பிப்பீங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கவே செய்யும். கொஞ்சம் பொறுப்புணர்வு அறிந்து செயல்பட்டு வர்றது நல்லது. அதாவது அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப குடும்பத்தாரை சார்ந்தவங்க உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் உங்களுடைய சப்போர்ட்டையும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்க செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் உடன் இருப்பவங்களை கொஞ்சம் அனுசரித்து போயிட்டிங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்புகளை பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகளை சாதகமான தன்மைகள் இருக்கும். அதாவது பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பும் இருக்கும், கலகலப்பும் கலந்து இருக்கும். கும்பராசிக்காரங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா சில கிரக அமைப்புகள் கும்பராசிக்காரங்களை உங்களே அறியாமல் கொஞ்சம் டென்ஷனாக வைக்கத்தான் செய்யும். எதையோ பேச ஆரம்பித்து கடைசியில் அது எங்கெங்கேயோ தேவையில்லாத பிரச்சனைகளை போய் சிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள், டென்ஷன் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து கொஞ்சம் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசி வருவதை செயல்படுவதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
அதே போல் புதிய விஷயங்கள் காரியங்களையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதமும் பொருத்தமானதாக இருக்கும். ஏற்கனவே சமீபகாலமாக இந்த விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிது அப்படின்னு புலம்பக்கூடிய விஷயங்களை தான் தொடர்ந்து பார்த்து வருவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் சில புதிய விஷயங்கள் காரியங்கள் இறங்கும் பொழுதும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருவீங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய தொடர்புகளும் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அவங்க உங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றது சிறப்பு. பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடவே செய்யும். வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் உங்களுக்கு சில சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிக்கும். மற்றவங்க வகையில் கொஞ்சம் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். குறிப்பாக குடும்ப ரீதியான பிரயாணங்கள் சிலருக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஒரு பிரயாண விஷயங்களையும் கூட கொஞ்சம் அலைச்சலும் இருக்குது, ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. காரியங்கள் வகையில் கிட்டத்தட்ட அப்படி தான் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷனையும் பதற்றத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப காலமாக கும்பராசிக்காரங்களுக்கு காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது வெளிப்படையாக பார்ப்பதற்கு அது சரியாக இருக்கலாம். பட் உள்ளுக்குள்ளே பல விஷயங்கள் அவங்களுக்கு போராடி பெறக்கூடிய தன்மைகளாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதம் அதே மாதிரியான சூழ்நிலைகள் தான். எப்படியோ அப்படி இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா காரிய ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை உருவாக்கிக்காதீங்க. அதுவே உங்களுடைய காரியங்களுக்கு சிறப்புகளை கொடுத்து வரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. குடும்ப தேவைகள் பூர்த்தி அடைய செய்யும். ஆரம்பத்தில் சொன்னால் குடும்ப பொறுப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகரிக்கத்தான் செய்யும். குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயமான குடும்ப தேவைகளை சரி செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். பட் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் அதுக்கேற்ற ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கடந்த சில மாதங்களாக பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள சில இனிப்பான சூழ்நிலைகளே இருந்தாலும் கூட உடன் இருப்பவங்களோடு மனக்கசப்பான சூழ்நிலைகளுக்கும் குறைவு இல்லாமல் தான் இருந்திருக்கும். பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உடன் இருப்பவங்க கொஞ்சம் அனுசரித்து வர செய்வாங்க.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக மேட்டி போட்டியாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். இளைய உடன்பிறப்புகள் வகையில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கடந்த சில மாதங்களாக வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டி போட்டியாக காரசாரமான விஷயங்கள் மூலம் கொடுத்துட்டு வந்திருக்கும். அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அனுசரணையோடு இருந்து வருவாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பொதுவாக கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே எல்லா விஷயங்களுக்கும் இருந்து வருவாங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சில சாதகமாக அனுகூல அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. குழந்தைகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இருந்தபோதும் மாணவர்கள் அப்பப்போ சில ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து வருவாங்க. பட் பாதகமான நிலைகள் எதுவும் இருக்காது. மாணவர்கள் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்குது. இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய அளவில் சாதகமான நிலைகளையும் சொல்ல முடியாது. அதே நேரம் பெரிய அளவில் பாதகமான நிலைகள் அப்படின்னு சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கிட்டால் அதுவே சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகள், தலைப்பகுதிகளில் வரக்கூடிய சங்கடங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியான சமாச்சாரங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகளாக தான் இருக்கும். அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்பட்டு வரால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு இனம் புரியாத டென்ஷன் தரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ரொம்ப காலமாக ஒரு விதமான அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு இந்த விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதம் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் அளவான அமைப்புகளோடு செயல்படும். ஸோ ஓவராலாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் விஷயங்கள் காரியங்கள் சாதகமான சூழ்நிலைகளில் இருந்தாலும் கூட கும்பராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் இருந்து காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.